எங்க அம்மாவை நீங்க நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களா? உங்களாலதான் இப்ப எங்க அம்மா இந்த சூழ்நிலையில வந்து படுத்திருக்காங்க. நீ மட்டும் இல்லைன்னா எங்க அம்மா எல்லாரும் நிம்மதியா எங்க வீட்டுல இருந்திருப்பாங்க. தேவையில்லாம பிரியா கூட்டிட்டு வந்து இப்படி எங்க அம்மாவை படுக்க வச்சுட்டியே. நீங்களா ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டீங்க. எல்லாமே எங்க குடும்பத்தை சேர்ந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. என் கோவத்துக்கும் வர அளவு இருக்கு பாத்துக்க.
ஆனா மாமா, நான் எதுவுமே பண்ணல. அத்தைட்ட நான் எந்த பிரச்சனையும் கூட பண்ணல. அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணாலும் நான் பொறுத்து தான் மாமா போனேன். அவங்களுக்கு இப்படி ஆனதுக்கு நான் எப்படி காரணமாவேன்? அவங்க ஓவரா டென்ஷன் ஆகுறாங்க, அதனால தான் அந்த மாதிரி பிரச்சனையாச்சு. நான் எந்த பிரச்சனையும் பண்ணல மாமா, சத்தியமா.
போதும் நிறுத்து. உன்னாலதான் எல்லா பிரச்சனையுமே. நீ என் தங்கச்சிய அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போகாம இருந்திருந்தா எங்க அம்மா அங்க வந்திருக்க மாட்டாங்க. எங்க அம்மா எங்க வீட்டுல இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. உன்னாலதான் எல்லாமே. உனக்கு பிடிக்கலன்னா கிளம்பி போயிட வேண்டியதானே, எதுக்கு அவளையும் கூட்டிட்டு போன? அம்மா எந்திரிச்சிட்டியாம்மா? உனக்கு தேவையில்லாத வேலை, எதுக்கு நீ இவங்க வீட்டுக்கு போன? இவங்களால தானே உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இப்போ உன் உடம்பு எப்படிம்மா இருக்குது? நான் ரொம்ப பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தேன் தெரியுமா? உனக்கு ஒண்ணுன்னு ஆகி என்னால தாங்கிக்கிற சக்தி கூட இல்லம்மா. தயவு செஞ்சு வா, நம்ம வீட்டுக்கு போயிருவோம்.
அம்மா, இனிமேல் கவலைப்படாத. குகனை திட்டி அண்ணா அனுப்பிச்சிட்டான். இனிமேல் அவன் வரமாட்டாம்மா. நம்ம நம்ம வீட்டுக்கு போய் நிம்மதியாக இருப்போம். யார் தொல்லையும் இனி நமக்கு வேணாம். நம்ம பேசாம நிம்மதியாக வாழலாம். இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் ஆகாதுமா. நான் உன் கூடவே இருந்து பார்த்துக்கிறேன் உன்னை. ஏன்பா எதுக்குப்பா குகன் தம்பியை அடிச்சு விரட்டுனீங்க? அந்த குகன் தம்பி மட்டும் இன்னைக்கு இல்லைன்னா என் உயிரை காப்பாத்திருக்கவே முடியாது. நான் மயக்கம் போட்டு விழுதப்ப அந்த தம்பி தான் ஏதோ ஒரு மாத்திரை எடுத்துட்டு வந்து என் வாய்க்குள்ளே போட்டான். வாய்க்குள்ளே போட்டமே என் மனசு கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு. அந்த மாத்திரைனால தான் கொஞ்சமாச்சு எனக்கு உயிர் இருந்துச்சு. இல்லைன்னு வச்சுக்க நான் இன்னைக்கு கண்டிப்பாக இறந்து போயிருப்பேன்ப்பா. டாக்டர்கிட்ட கூட கேளு, அந்த தம்பி தான் என் உயிரே காப்பாத்துச்சு.
ஐயோ அப்படியாம்மா? நான் அவனை இன்ன வரைக்கும் அந்த பேச்சு பேசி அவன் வெளியே அனுப்பினேனே. அவன் ஒரு வார்த்தை கூட இந்த மாதிரி சொல்லவே கிடையாது. எதா இருந்தாலும் சொன்னாதானே தெரியும். நம்மளா வந்து நினைச்சிட்டு உன்னை அவனை பேசிட்டோமே. அவன்கிட்ட போய் நான் எதுக்கும் சாரி கேட்டுறேம்மா.
ஏன்பா பாவம்ப்பா அந்த பையன் என்னை தூக்கிட்டு வந்து இங்கே சேர்க்கறதுக்கு படாத பாடுபட்டியான். அந்த மாத்திரையை எடுத்து கொடுத்துட்டு ஆட்டோ கூட்டிட்டு வந்து என்னை தூக்கிட்டு போய் ஆட்டோவில் வைக்கிறதுக்குள்ள அவன் படாத பாடுபட்டியான். என் மேலே அவ்வளவு பாசம் இருக்கவும் தானே என்னை எப்படியாவது காப்பாற்றணும்னு போறான்னியா. வேற யாராவது இருந்தா செத்து ஒளியட்டும்னு அந்த இடத்துல விட்டுட்டு போயிருந்திருப்பாங்க. நூற்றுக்கு முந்நூறு தடவை வாயில சொன்னியா என்ன, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க, உன்னை பார்த்துக்கிறேன் நான், நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போய் சரியாயிருவீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். மனசை அவன் தான் தைரியப்படுத்தி என்னைய காப்பாத்துனது.
ஐயோ நான் குகனை போய் இந்த பேச்சு பேசிட்டேனே. அம்மா நீங்க இருங்க, நான் அவனை போய் கூட்டிட்டு வந்துடுறேன். அவன் அநேகமா கோச்சிட்டு போயிருப்பான் நானும் வெளியே. நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
போய் அவனை முத கூட்டிட்டு வாங்கப்பா. கூட்டிட்டு வந்து அவனை நிறுத்துங்க. அவன் காலில் விழுந்தா கூட என்னோட பாவம் தீராது. அந்த அளவுக்கு அவன் ரொம்ப நல்ல பையன்.
சரிங்கம்மா, நீங்க ரெஸ்ட் எடுங்க. நான் போய் குகனை கூட்டிட்டு வந்துடுறேன். பிரியா, அம்மாவை பாத்துக்க. அம்மாக்கு ஏதாவது ஜூஸ் வேணும்னா போட்டு கொடு. அங்க பக்கத்துல தான் சாத்துக்குடியெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். என்ன?